மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்கள் அனைவரையும் தினம் தினம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. எவ்வளவு திருமணங்கள் கேட்டிருக்கோம். தாட்சாயணி திருமணம், மீனாட்சி திருமணம், பார்வதி திருமணம், தெய்வயானை திருமணம், வள்ளி திருமணம், ருக்மிணி திருமணம், ஸ்ரீனிவாச திருமணம், இப்படி பல பல தெய்வங்களின் திருமணம். அது மட்டுமல்ல, சுந்தரர், sambandar என அடியார்களின் திருமணத்தையும் நம்முடைய தர்மத்தில் தெய்வத்திற்கு ஒப்பாக வைத்து நாம் போற்றுகின்றோம். எல்லா சிவாலயங்கள்லையும் வைகாசி மாதம் மூல நட்சத்திரம் அப்படின்னாலே விமரிசையா கொண்டாடுவார்கள். ஏன்? அன்று sambandar, முருகநாயனார், திருநீலநக்கர் அவர்களுடைய குரு பூஜை, அதாவது சிவபெருமானோடு ஐக்கியம் பெற்று முக்தி அடைந்த நாள்ன்றதுனால மட்டுமா? இல்ல, அன்னைக்கு ரொம்பவே அழகா ஞான சம்பந்தருடைய திருமணத்தையுமே வேதியர்கள் வைத்து ஹோமங்கள்லாம் செய்து ரொம்பவே அழகா செய்வார்கள். இப்படி அடியவர்களுடைய திருமணத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வத்திற்கு ஒப்பாக கொண்டாடுகின்றோம். அதில் இன்று நாம் கேட்க இருக்கும் திருமணம் ஹோலி மதர் அப்படின்னு நிறைய பேரால் போற்றப்படும் சாரதா தேவி ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்களுடைய திருமணம். சில திருமணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு முன்பு நடந்த சுவாரஸ்யங்களை பற்றி பேசுவோம். சில திருமணம் எப்படின்னா திருமணத்திற்கு பின்பு எப்படி வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு பாதையை நமக்கு காட்டும். முதல் முதலாக துறவிகள் அவர்களுடைய சங்கமத்தில் அவர்களுடைய கொள்கையை மட்டும் பரப்பாமல் உலக அளவில் துறவிகள் என்பவர்கள் முதலில் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படி என்று அற்புதமாக உலகத்திற்கு காண்பித்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மடத்து துறவிகள் தான். அப்படி அவர்கள் செம்மையுற இன்றளவும் எந்த ஒரு இழுக்கும் இல்லாமல் அன்று குருதேவரிட்ட பாதையை செம்மையுற ஒவ்வொரு துறவிகளும் நடத்துகிறார்கள். அந்த துறவிகள் அந்த மடம்னு பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒழுக்கம், எவ்வளவு கட்டுப்பாடு, எந்த அளவு அவர்கள் சுய கட்டுப்பாட்டோடு அந்த குருதேவர் இன்றளவும் வாழ்கிறார் அப்படின்ற நம்பிக்கையோடு பல பல சேவைகளை செய்து வருகிறார்கள். இன்று கொரோனாவா ராமகிருஷ்ண பரமஹம்சரின் எல்லா மடங்களிலும் ஏழைகளுக்கு இலவச உணவு, இலவச தானியங்களை வழங்குகிறார்கள். ரொம்ப நாள் முன்னாடி, அதாவது கடந்த நூற்றாண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிளேக் நோயின்னு வந்தது.
அப்பவும் இந்த துறவிகளின் மடம் அன்றும் போய் மக்களுக்கு தொண்டாற்றினார்கள். அதனால ஒரு மடம், ஒரு இயக்கம் என்றால் அவர்களுக்குள்ளேயே அந்த நான்கு சுவர்களுக்குள்ளே மட்டும் அந்த கொள்கையை வளர்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு நீதியை தாண்டி துறவிகள் என்பவர்கள் மக்களுக்காக, அவர்களை நல்வழி காட்டுவதற்காக, மக்களுக்கு துன்பம் என்றால் முதலில் உதவிக்கரம் நீட்டுவதற்காக என்ற ஒரு மகத்தான விஷயத்தை உலகத்திற்கு காண்பித்தவர்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அந்த ஒரு மடத்தின் துறவிகள். அதனாலதான் இவ்வளவு காலம் தாண்டியும் இவ்வளவு ஒழுக்கமாக உலக அளவில் அற்புதமாக அவர்களுடைய மடம், அவர்களுடைய கொள்கைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது எல்லாத்துக்குமே வித்திட்டவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்று ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான். அவரும் சாரதை தேவியும் வாழ்க்கையில் எப்படி இணைந்தார்கள்? அதாவது இல்லறமாக மட்டும்தான் ஒரு வெற்றிகரமான திருமணம் அமைய வேண்டுமானா? இல்லை இல்லை, துறவரத்திலும் வெற்றி காணலாம் அப்படின்ற உண்மையை உலகத்துக்கு ரொம்ப அழகா படம் பிடித்து காண்பித்தவர்கள் அந்த இருவரும். அவர்களை பற்றிய அந்த அற்புத சங்கமத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலத்தில் நம்முடைய பாட்டிகள், அத்தை பாட்டி, சித்தி பாட்டி இப்படி இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் கதை கேளுங்களேன். போக வழியே தெரியலடி, உங்க தாத்தாவை விட்டா எங்க எனக்கு சாப்பாடு, அவரோட தான் காலம் தள்ளணும், ரொம்ப கொடுமை பண்ணுவார் மனுஷன், ஆணாதிக்கம் ஜாஸ்தி, காலையில விடிய காலையில அந்த சமையல் அறைக்குள்ள புகுந்தனா இரவு வரைக்கும் அத்தனை வேலை. இன்று எவ்வளவோ இயந்திரங்கள் நமக்கு இருக்கின்றன. அரைக்கும் இயந்திரம், அதாவது இந்த மிக்சி கிரைண்டர்லாம் எவ்வளவு ஒரு நமக்கு ரொம்பவே உதவி செய்கின்றன. ஆனா அன்னைக்கு அதெல்லாம் கிடையாதானா? கிடையாது. ஆட்டுக்கல், அம்மி, இதில் தான் அவர்கள் வேலை செய்ய வேண்டும். இதையெல்லாம் தாண்டி அந்த பாட்டிகள் எவ்வளவு ரொம்பவே அற்புதமாக வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள். அதுலயும் பாத்தீங்கன்னா விழாக்கள், பண்டிகைகள்னா நல்லா தின்பண்டங்கள்லாம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா இன்று நாம் அடிக்கடி சாப்பிடும் இட்லி அப்படின்ற உணவே பாத்தீங்கன்னா அந்த காலத்துல விழா காலத்துலதான் கிடைக்கிற உணவு. ஏன்னா இட்லியே பெரிய விஷயம் பல வீட்டுல. அப்படி இருந்த காலத்தில் அன்றும் பாத்தீங்கன்னா அந்த பாட்டிகளுக்கு ஓய்வு கிடையாது. பாட்டிகள் இளமையாக அம்மாக்களாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு 12 மணி நேரமும் வேலைதான் இருக்கும். எங்கிருந்தோ தண்ணீர் பிடித்து வருவார்கள். இதையெல்லாம் தாண்டி அந்த குடும்பம் என்ற ஒரு அற்புதமான அமைப்பை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். இதுல நிறைய பேர் ரொம்பவே நல்லா நடத்தியிருப்பாங்க. ஆனா ஒரு சிலர் பல கொடுமைகளையும் அனுபவித்திருப்பார்கள். ஏன்? அவர்களுக்கு வேறு எந்த இடத்திற்கு போக வேண்டும் என்று வழி தெரிந்திருக்கின்றார். ஒன்று.
தந்தை வீட்டுக்கு வந்தா தந்தையே ஏழ்மை நிலையில இருந்திருப்பார். இல்ல அந்த அம்மாவுக்கு நிறைய தங்கச்சியெல்லாம் இருந்திருப்பாங்க, எங்க போகணும்னு தெரிஞ்சிருக்காது. அதனால தலையெழுத்தே என கொடுமைகளை அனுபவித்தும் வாழ்ந்திருப்பார்கள். அந்த சமயத்தில் அவர்கள் வேலை செய்து அவர்களுடைய சுய காலில் நிற்க முடியும் என்றால் அவர்களால் செம்மையான வாழ்க்கையை தனித்து வாழ்ந்திருக்க முடியும். அது அவசியமான அந்த சமயத்தில் விவாகரத்து அவசியம். ஆனா இன்று பாரத நாட்டில் பலரும், நான் நிறைய பேர் நியாயமான காரணத்திற்காக பிரிந்திருப்பார்கள், அவர்களை பற்றி சொல்லவில்லை. ஆனா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா சகிப்புத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயமே எனக்கு கிடையாது. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பொதுவாக கொஞ்சம் சகித்து கொண்டால் சில விஷயங்கள் ரொம்ப நல்லாவே செம்மையுற நடக்கும் அப்படின்ற சகிப்புத்தன்மையே இல்லாமல் இருக்கு. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கு. விவாகரத்து அவசியம் என்றால் எந்த இடத்தில்? மிகவும் துன்பப்படும் இடத்தில் அவசியம். ஆனால் சில சகிப்புத்தன்மையால் அந்த குடும்பத்தை நன்றாக நடக்க முடியும் என்றால் அந்த இடத்தில் விவாகரத்து அவசியம் கிடையாது. கணவன் மனைவி பிரியலாம், ஆனா ஒரு தாய் தந்தை பிரிந்தால் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் என்பது எவ்வளவு கேள்விக்குறியாகும். சாரதை அவர்களுடைய வாழ்க்கையில் துறவரத்திலும் சகிப்புத்தன்மையோடும் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். ராமகிருஷ்ணருக்கும் சாரதைக்கும் இருந்த அந்த மன உணர்வு தான் என்ன அப்படின்ற அந்த திருக்கல்யாணத்தை தான் நாம் இந்த வாரம் முழுக்க கேட்க இருக்கின்றோம். பல படிப்பினைகள் இன்றைய நம்முடைய பாரத பெண்களுக்கு மட்டும் அல்ல, ஆண்களுக்கும் உண்டு. அவர்களுடைய துறவு வழி அந்த ஒரு பரம்பரை என்பது விவேகானந்தர் மூலமாக உலகம் முழுக்க பெருமை அடைய செய்தது. இப்படி பல பல சுவையான செய்திகளோடு வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்ற பல படிப்பினைகளையும் இந்த ஒரு திருக்கல்யாணத்தின் மூலமாக தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து கேட்போம். நன்றி, வணக்கம்.